அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் மேட்டுப்பட்டி ஹை ஸ்கூலுக்கு மிக அருகாமையில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீட்டுமனை பிரிவு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெற்கு திசை பார்த்த வீட்டுமனை. இந்த வீட்டுமனையினோட அளவு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது சாரி இருபதுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவில் வந்து இந்த வீட்டுமனை வந்து அமைஞ்சிருக்குங்க. ஆயிரம் சதுரடிங்க. வீட்டுமனையினோட விலை வந்து மிக மிக குறைவான விலையை தான் வந்து பிளாட்டோட ஓனர் வந்து கோட் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல ஹைவே ஸ்ட்ரெச்சில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சதுரடி மூணாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இது ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப குறைவான விலை. ஹைவேஸை கம்பேர் பண்ணும்போது மூணில் ஒரு பங்கு தான் அந்த விலையை சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டு மனை வந்து நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு டேரெக்டாக ஓனர் கூட டீல் பண்ணிக்கலாங்க. அருமையான மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலை மற்றும் அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.